மருமல ரொம்ப பெருமையா இருக்கு மருமல, ரொம்ப பெருமையா இருக்கு. பாத்தியால, தங்கச்சி தங்கச்சின்னு உயிரை விடுவிய. உன் தங்கச்சி பால் காய்க்க போறேன்னு பெத்த தாய்க்கு ஒரு முழம் பட்டு சேலை வாங்கி கொடுத்தாளால. பட்டு சேலையை விடு, ஒரு கண்டாங்கி சேலையாவது வாங்கி கொடுத்தாளால. என் மருமல பாத்தியால, அவ சம்மந்திகாரிக்குன்னு பால் காய்ச்சிக்குன்னு சீர்வரிசையும் துணிமணியும் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா. கூடவே எனக்கும்ல புது பட்டு சேலையை வாங்கிட்டு வந்திருக்கா.
ஏமா, நீ உன் மருமகளை பார்த்து பெருமைப்படுதே இல்ல, அதே மாதிரி நானும் என் பொண்டாட்டிய பார்த்து பெருமையோ பெருமைப்படுதம்மா.
ஏங்க நீங்க ஃப்ரீயா தானே இருக்கிய?
ஆமா chinna ponnu, ஒரு வேலையும் இல்ல, என்னன்னு சொல்லு.
என்ன மருமல?
ஏத்தே, ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், சாத்துக்குடி, அப்புறம் திராட்சை பழம்னு எல்லாம் பழ வகையெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் தே. அதெல்லாம் தட்டுல அலங்காரம் பண்ணி எடுத்து வைக்க வேண்டாமா? அதுக்கு தான் சொன்னேன்.
மருமல பழ வகையெல்லாமா வாங்கிட்டு வந்திருக்கா?
ஆமா தே, சீர்வரிசை எல்லா பொருளும் தானே வாங்கணும்.
பாத்தியால என் மருமவள?
ஏம்மா, நீ சொன்ன மாதிரி chinna ponnu சின்ன பொண்ணுதான்.
ஆமா.
ஏத்தே, இதுல உங்களுக்கு எந்த பட்டு சாரி பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க.
அட என்ன மருமவள, நீ வேற. வயசான காலத்துல எனக்கெல்லாம் பட்டு சேலை என்னத்துக்கு? ரெண்டு பட்டு சேலையும் நல்ல அளவோல இருக்கு. நீ வேணா உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்து உடுத்திக்க.
எத்தே, நான் உங்களுக்கும் மேனகாவுக்கும் தான் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ஊர்பட்ட பட்டு சேலையெல்லாம் இருக்கு.
மருமோள சொல்லத கேளு, எனக்கு பட்டு சேலை வேண்டாம், நீ ஒண்ணு எடுத்து உடுத்திக்க.
chinna ponnu பட்டு சேலை உடுத்துனா அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருப்பா.
யாமல என் மருமவ பட்டு சேலை உடுத்தினாதான் மகாலட்சுமியா? இப்ப அளவோல பேண்ட் சட்டை உடுத்திருக்கா. என் மருமவ பேண்ட் சட்டை போட்ட மகாலட்சுமியாக்கும்.
எத்தே, நீங்க ரெண்டு பேரும் என்ன வச்சு காமெடி கிமெடி எதுவும் பண்ணலையே?
அட என்ன மருமவள, நான் ஒண்ணும் உன்னை கிண்டல் பண்ணல. உண்மையிலேயே நீ பேண்ட் சட்டை போட்ட மகாலட்சுமி தான்.
ஆஹா, மாமியாரும் மாப்பிள்ளையும் என்ன கொஞ்சம் ஓவரா தான் புகழ்தாவளோ? இப்பயாவது என்ன பார்த்து புகழ்ந்து பேசுதாவளா? புகழ்ந்துட்டு போட்டும், காசா பணமா?
என்ன மருமவள, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கா?
அது வேற ஒண்ணு இல்ல தே. இந்த ரெண்டு பட்டு சாரியில எங்க அத்தைக்கு எந்த பட்டு சாரி உடுத்துனா அழகா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் தே.
என்ன இன்னும் இங்கேயே நின்னு பாத்துக்கிட்டே இருக்கா? அத என் மருமவ சொன்னால தாம்பூல தட்டுக்கு பழங்கள்லாம் எடுத்து வைக்கணும்னு, போய் எல்லாத்தையும் எடுத்து வை.
ஆ சரிம்மா.
ஆமாமாக்கா, இப்ப நம்ம எல்லாரும் போறதுக்கு வேன்னு சொல்லிட்டேல்ல?
ஆமாம்மா, நான் நேத்துக்கே வேனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. இன்னும் அரை மணி நேரத்துல நம்ம வீட்டு பக்கம் வேன் வந்துரும். நீங்க எல்லாரும் அதுக்குள்ள சீக்கிரமா ரெடி ஆயிருங்க.
ஆ சரி மக்கா. சொல்லுவான் பாரா, பட்டு சேலை உடுத்தினாதான் என் மருமவ மகாலட்சுமின்னு. என் மருமவ மாடர்ன் மகாலட்சுமி ஆக்கும். ஆமா பரிமளா, மாமியாரு நல்ல மினிக்கிட்டு வரட்டும்னு பட்டு சேலையெல்லாம் வாங்கி கொடுத்தாலாம்ல உன் மாடர்ன் மகாலட்சுமி மருமவ. பட்டு சேலையெல்லாம் உடுத்தாம வந்திருக்கா. அட நீ வேற பார்வதி, அடிக்கப்பட்ட வெயிலுக்கு பட்டு சேலையெல்லாம் உடுத்திட்டு போனோம்னு வச்சுக்க அவ்வளவுதான், பஞ்சர் ஆயிருவேன்.
அதான் என் மருமகிட்ட பட்டு சேலையெல்லாம் நமக்கு ஒண்ணும் வேண்டாமா, நான் இப்படியே வாரேன்னு சொல்லிட்டேன் பாத்துக்க. அப்பா பொண்ணு தாயி, நீயும் பட்டு சேலையெல்லாம் உடுத்தலையா? இல்ல பார்வதி, நானும் இப்படியே தான் வர போறேன். அது சரிதான். மலரு, என் மக்கா மலரு ரெடி ஆயிட்டியா? இன்னும் வாரே ஆச்சு. பரிமளா, நான் எத்தனை நேரம் உன் மருமகளை பத்தி எப்படி எல்லாம் பெருமையா சொல்லியிருக்கேன், நீ அப்பெல்லாம் காது கொடுத்து கேட்டிருப்பியா? அதெல்லாம் சரிதான் பார்வதி, நான் தான் இப்ப என் மருமகளை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டேனே. என் குடும்ப குத்து விளக்கே அவதானே. அதான் பரிமளமே சொல்லிட்டாள்ல, என் மருமவ மாடன் மகாலட்சுமின்னு. மாடனோ கீடனோ, நம்ம chinna ponnu எப்பவுமே மகாலட்சுமி தான். பார்வதி, அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு நிமிஷம் இரு. என்ன பரிமளம், என்னன்னு சொல்லு. ஏ பொண்ணு தாயி, நாம ஏற்கனவே பேசி வச்சிருந்தோம்ல, அத நம்ம பார்வதி கிட்ட இப்ப சொல்லுவோமா? என்ன பரிமளம்? அட அதுக்குள்ள மறந்துட்டியா? நம்ம கமலா மவனை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல. ஆமா, கமலாவுக்கு மவனை பத்தி நம்ம பார்வதி கிட்ட பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோமே. நமக்கு கிடைச்ச நல்ல நேரமும் இதுதான். பார்வதி வேற இந்த நேரம் நல்ல சந்தோஷமா பேசுதல்ல, இப்பமே நம்ம கமலா மவனை பத்தி பேசிடுவோம். சரி பரிமளா, நீயே பேச, நீதான் கொஞ்சம் பார்த்து எடுத்து பக்குவமா பேசுவேல்ல. ஏன் என்ன என்ன விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் தனியா குசு குசுன்னு பாடு பேசிட்டு இருக்குதியே? அட என்ன பார்வதி, நீ உன்னை விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் தனியா உட்கார்ந்து பாடு பேசுவோமா? எல்லாம் நல்ல விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம் பாத்துக்க. நல்ல விஷயமா? அதான் உன் மருமவ மாடன் மகாலட்சுமின்னு சொன்னியே, அதை விட பெரிய நல்ல விஷயம் என்ன இருக்கு? பார்வதி, என் மருமவ மகாலட்சுமி தான். அதே மாதிரி நம்ம பேத்தி மலரும் மகாலட்சுமி தானே? ஆமா பரிமளம், என் பேத்திக்கு என்ன குறைச்சல், அவளும் மகாலட்சுமி தானே. ஆமா, அந்த மகாலட்சுமிய இன்னொரு வீட்டுக்கு மகாலட்சுமி ஆக்காண்டமா? என்ன சொல்லுத பரிமளம்? நம்ம கமலா மவனை பத்தி உனக்கு தெரியும்ல? யாரு பரிமளம்? அந்த சுபாஷ் பயலா? ஆமா, அந்த சுபாஷ் தான். நல்ல பையன் பத்தியா? ஆமா, தங்கமான பையனாச்சே. வெளிநாட்டுல போய் வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிச்சாலும் எல்லாரையும் நல்லா மதிக்கப்பட்ட பையனாச்சே. ஆமா பார்வதி, நீ சொன்ன மாதிரி சுபாஷ் நல்ல தங்கமான பையன் தான். ஆமா, இப்ப எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் அந்த பையனை பத்தி பேசிட்டு இருக்கிய? அது நம்ம தங்கமான மனசுக்கார பையனுக்கு ஒரு மகாலட்சுமி அவ அம்மா தேடிக்கிட்டு இருக்கா. அதான். என்ன பரிமளம் அதான் இதான் இழுத்துக்கிட்டு இருக்க? நாம மனசுல நினைச்சத நம்ம பார்வதி கிட்ட டப்புன்னு போட்டு உடைச்சிடணும். ஆமா, ரெண்டு பேரும் என்னத்தையோ என் தலையில போட்டு உடைக்க மாதிரில பேசிக்கிட்டு இருக்கியே. பார்வதி பயப்படாத, எதையும் உன் தலையில போட்டு நாங்க உடைக்க மாட்டோம். அட என்னன்னு சொல்லுங்களா. சாட மடையா சொன்னா கூட உனக்கு புரிய மாட்டேங்க. அட இப்ப உன்கிட்ட என்னன்னு போட்டு விளக்கமா சொல்ல. நம்ம கமலா மகன் சுபாஷுக்கு உன் பேத்தி மலர கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கேன். பொண்ணு தாயி. என்ன பொண்ணு தாய் கிடக்க? இப்படிதான் பட்டுன்னு சொல்லணும். அதுக்கு இல்லாம அது வந்து போயிட்டு இழுத்துட்டு கிடந்த. என்ன பார்வதி, நான் சொன்னது புரிஞ்சுச்சா இல்லனா பரிமளம் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா? என்ன பார்வதி முழிச்சுக்கிட்டு இருக்க? அதான் பொண்ணு தாய் பட்டுன்னு போட்டு உடைச்சிட்டாள்ல, உனக்கு இப்ப புரிஞ்சிட்டுல? ஏன் ரெண்டு பேரும் என்னத்த சொல்லுதிய? சரியான டியூப்லைட் டியூப்லைட். இவ்வளவு பட்டுன்னு போட்டு உடைச்சதுக்கு அப்புறமும் ரெண்டு பேரும் என்னத்த சொல்லுதியேன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஏ பரிமளம், நான் ஒண்ணும் டியூப்லைட் இல்ல. நீங்க ரெண்டு பேரும் சொன்னது எனக்கு புரிஞ்சுது. கமலாவுக்கு மவன் நல்ல பெரிய படிப்பெல்லாம் படிச்சு வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கா, கை நிறைய சம்பாதிக்கா. அவனுக்கு என் பேத்தியை எப்படி கட்டி கொடுக்க முடியும்? எப்படி கட்டி கொடுக்க முடியுமா? எல்லாம் பொண்ணு பார்த்து பேசி எடுத்து நிச்சாம்பளம் பண்ணி தான் அப்புறம் கட்டி கொடுக்க முடியும். ஏன்னா அதை சொல்லல, நாங்க கஷ்டப்பட்ட குடும்பமாச்சே, எப்படி என் பேத்தி அவன் அவனுக்கு கெட்டு வந்ததை கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னத்த கஷ்டப்பட்ட குடும்பம்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நீ என்ன சோத்துக்கு வழி இல்லாமலே இருக்க? அதுவும் இல்லாம கமலாவுக்கு மவன் நல்ல பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஏன் உன் பேத்தி மலரும் நல்ல பெரிய படிப்பு தானே படிச்சிருக்கா? இங்க பாரு பார்வதி, எங்க ரெண்டு பேருக்கும் மனசுல இப்படி தோணுச்சு, அதத்தான் உன்கிட்ட சொன்ன பாத்துக்க. சோடி பொறுத்த நல்ல அமக்கலமா இருக்கும், சொன்னா கேட்டுக்க. ஏன் பொண்ணு தாயி, இப்ப நான் என்ன அந்த பையனுக்கு என் பேத்தியை கட்டி கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கமலா அவன் மவனுக்கு என் பேத்தியை கெட்டுவாளான்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு, சும்மா பணம் காசு அது இதுன்னு பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், இந்த உலகத்துல யாருக்கும் யாருக்குமே கல்யாணம் முடியாது. இப்ப நம்ம மூணு பேரும் உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இது ஆண்டவன் போட்ட முடிச்சா கூட இருக்கலாம்ல. அதானே, ஆண்டவன் போட்ட முடிச்சா யாரால மாத்த முடியும்? நீ பேசாம இரு. இப்ப உன் பேத்தியை ரெடியாக சொல்லிருக்கோம்ல, நம்ம மேனகா வீட்டு பால் காய்ச்சிக்கு போவோம். கமலாவும் அங்க வருவா, அவகிட்ட ஒரு சும்மா பேசி பாப்போம். ஏத்தாடி, அப்புறம் அந்த பால் காய்ச்சி வீட்டுல வச்சு கமலா நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துட்டானா என்ன செய்ய? அது எப்படி சண்டைக்கு வருவா? ஒரு வீட்டுல மாப்பிள்ளை தரோம், ஒரு வீட்டுல பொண்ணு தரோம் இருந்தா எல்லாரும் நாலு பேர் கேட்கதான் செய்வா. அதுக்கு போய் சண்டைக்கு வருவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதான் சொன்னோம்ல, கேட்டு பாப்போம்னு. பேச்சுவார்த்தை தானே நடத்த போறோம், பேசி பாப்போம். எங்களுக்கு என்னவோ மனசுக்கு ரொம்ப சம்மதமா இருக்குமா. மலருக்கும் அந்த சுபாஷ் பையனுக்கும் கல்யாணம் முடிச்சா நல்ல ஜோடி பொருத்தமும் நல்லா இருக்கும், அவ வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கும் பாத்துக்க. நாங்க நல்லதுதான் நினைக்கும், நல்லதா இருந்தா கண்டிப்பா நடக்கும். நீ அமைதியா இரு, என்ன நாங்களே பேசி இருப்போம், இருந்தாலும் உன்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிடுவோம்னு தான் சொன்ன பாத்துக்க. நீங்க ரெண்டு பேரும் சொல்லதை கேட்டு எனக்கும் மனசுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா ஏற்கனவே ஒரு பையன் வந்து பொண்ணு பார்த்துட்டு போய் லட்ச ரூபாயை ஏமாத்திட்டு போயிட்டான் பாத்தியா? அதுல இருந்து என் பேத்தி கொஞ்ச நாளைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாம், கல்யாண பேச்சே எடுக்காதேனாக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தா பாத்துக்க. சின்ன பிள்ளை அவ அப்படிதான் சொல்லுவா மனசு வருத்தத்துல. அதுக்கு நம்ம பிள்ளைய விட்டுற முடியுமா? ஒரு நல்ல சம்பந்தம் அங்க பக்கத்துல இருந்தா நம்ம பேசி எடுத்து முடிக்கதானே செய்வோம். நீ ஒண்ணும் கவலைப்படாத பார்வதி, நம்ம பேசி எடுத்து பாப்போம். சம்மதமா இருந்தா அப்புறம் மேற்கொண்டு பேசிக்கிடலாம். சரி பரிமளம், நீ சொல்லதும் சரியா தான் இருக்கு. என் மக்கா மலரு, ஏத்தாடி பரிமளம், என் பேச்சியை கேட்டு நாங்க இப்படி நினைக்கோம்னு ஒண்ணும் சொல்லிவிடாத இப்போ. ஆட, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டோம்மா. பால் காய்ச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டியான்னு கேட்க போறேன். ஆச்சி, என் பொண்ணு தாயி மலரு பேத்திக்கு முகத்துல அப்படியே கல்யாண கலை தாண்டவம் ஆடுது பத்தியா? ஆமா பரிமளம், கல்யாண கலை தாண்டவம் ஆடுறதுனாலதான் நாம கல்யாண விஷயத்தை பத்தியே பேசணும் பத்துக்க.
அதுவும் சரிதான். ஏன் மக்கா கிளம்பிட்டியா? ஆமா ஆச்சி கிளம்பிட்டேன். போகுமா? தாவணி உடுத்திருக்கேன் மக்கா, சேலை உடுத்தலாம்ல? ஆச்சி சாரி எல்லாம் அங்க அம்மா வீட்டுல இருக்கு. நாங்க ஆச்சி வீட்டுக்கு வரும்போது 2-3 செட்டு சுடிதாரும் ஒரு தாவணி செட்டு தான் ஆச்சி கொண்டுட்டு வந்தேன். அதுக்கு என்ன மக்கா, இந்த தாவணிலையும் நீ மகாலட்சுமி மாதிரிதானே இருக்கா? ஆச்சி கிண்டல் அடிக்காதீங்க. கிண்டல் பண்ணல மக்கா, உண்மையை தான் சொல்லுதா. சரி மக்கா, அப்ப நம்ம கிளம்புவோமா? ஆ சரி ஆச்சி. ஏ பார்வதி பாத்தியா, பிள்ளைக்கு முகத்துல கல்யாண கலை தாண்டவம் ஆடுது. எப்படியோ என் பேத்திக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா சந்தோஷம் தானே. சரி போவோம் பொண்ணு தாயி, வேனே இன்னும் அரை மணி நேரத்துல வந்துரும்னு என் மகன் சொன்ன பாத்துக்க. சரி அப்ப எல்லாரும் கிளம்புவோம், நேரம் ஆயிட்டுல. நானும் தான் எவ்வளவு நேரமா இங்கனையே கால் கடுக்க நின்னுகிட்டு இருக்கேன். இந்த சுசீலா ஒரு வார்த்தை நம்மள கூப்பிட்டாளா? பியார் வச்சிருக்கா பாரு, பியாரு வீட்டுக்கு மாமியா மருமவ வீடா. ஆமா, இந்த ஊர்ல இவ மட்டும்தான் வீட்டுல இருக்காவோ, மீதி எல்லாரும் தெருவுல கிடக்காவ பாரு. ஆமா, அதிசயமா இவ வீட்டை கட்டி இருக்காவளா, மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருக்காவளா, அதுக்குதான் மாமியார் மருமவான வீடுன்னு பேரு வச்சிருக்காவளாம். வீட்டை கட்டினா மட்டும் போதுமா? இங்க அக்கம் பக்கத்துல இருக்கப்பட்ட எல்லாரையும் நல்லபடியா சந்தோஷமா கூப்பிட்டு பாலை காய்ச்சி அவங்களுக்கு நல்ல வயிறார சாப்பாடெல்லாம் போடாண்டமா. நாம வீட்டுக்குள்ள நின்னும் ஏசியாச்சு, இப்படி வெளியே தெருவுல நின்னும் ஏசியாச்சு. இந்த சுசீலா காதுல உழாத மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு பேசாம இருக்கா. இதுக்கு முன்னாடி எல்லாம் எக்கா எக்கான்னு பாடு பேசுறதுக்கெல்லாம் வருவா. ஆனா இப்ப இந்த அக்காவை கண்ணுல காண மாட்டேங்காளா. என்னதான் மாமியாருக்கு இந்த மருமவ சொக்குபடி போட்டான்னு தெரியல. மருமகளுக்கு பின்னாடியே தானே இந்த சுசீலா அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. மாமியாரும் மருமகளும் நல்லபடியா ஒத்துமை இருந்துட்டு போட்டோம். நமக்குன்னு மருமவன் ஒருத்தி வந்து வாச்சிருக்காள. ஆமாக்கா, உங்களுக்கு தெரியாதா? நான் வீட்டுக்குள்ளே இருப்பேன் பத்தியா கவிதா, அதனால நம்ம தெருல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு எனக்கு எதுவுமே தெரியாது பத்துக்க. நானும் அடுத்த வீட்டு விஷயத்துல எல்லாம் தலையிடவே மாட்டேன் பத்துக்க. நமக்கு என்னத்துக்கு? அதுவும் சரிதான்க்கா. ஆமா, என் மருமவ சத்தம் கேக்கு. அட ஆமா, அவளே தான். கவிதா, நம்ம கரெக்டான நேரத்துக்கு தானே போறோம், லேட்டால ஒண்ணும் போகல இல்ல? ஆமாக்கா, நம்ம கரெக்டான நேரத்துக்கு தான் போறோம். அதுக்குல்ல எல்லார் வீட்லயும் விடிய காலம்பரையே பால் காய்ச்சிருவோம்ல, நாம இப்ப 9 மணிக்கு போறோம்ல, அதான் கேட்டேன். அது விடிய காலம்பரையே பால் காய்ச்சினா யாரும் போக மாட்டாங்கல்லக்கா. அதான் நல்ல நேரம் 9:30 மணில இருந்து 10:30 மணி வரைக்கும் இருக்குல்ல, அந்த நேரத்துல தான் பால் காய்ச்சி போறோம்னு சொல்லிட்டு போனாவோ. நாம இப்ப கரெக்டான நேரத்துக்கு தான் போறோம், வாங்க போவோம். ஆமா கவிதா, நீ போட்டிருக்க பிளவுஸ் நம்ம லதாக்கா கிட்ட தச்சது தானே? ஆமாக்கா, ஆரி ஒர்க்ல தான் இந்த பிளவுஸ தைக்கலாம்னு இருந்த பாத்துடுங்க. ஆனா இந்த லதாக்கா யானை விலை குதிரை விலை எல்லாம் சொல்லுதாவோ ஆரி ஒர்க் பிளவுஸுக்கு. அதனாலதான் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், சும்மா சாதாரணமாவே தச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு தச்சு வாங்கிட்டு பாத்துடுங்க. மாப்பிள்ளையும் நல்லா சம்பாதிக்காரு, இப்ப தையல் தைக்கிறதுலயும் இந்த அக்கா நல்லா சம்பாதிக்கா. அப்ப கொஞ்சம் விலைய கொஞ்சம் குறைச்சு போட்டு எடுத்து கொடுத்தா என்னவா? நம்ம தெருக்காரங்க தானே, நம்ம அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க தானே, சரி ஒரு 50-100 ரூபாய குறைச்சு போட்டு தச்சு எடுத்து கொடுப்போம்னு இந்த அக்காவுக்கு கொஞ்சமாவது நினைப்பு இருக்கான்னு பாத்தியா? நாம தாங்க நம்ம தெருக்காரங்க, நம்ம அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்களுக்கெல்லாம் நம்ம மேல ஒரு நினைப்பும் கிடையாது பாத்துடுங்க. என்ன சீமாட்டி நல்லா சீவி சிங்காரிச்சு பட்டு சேலையில உடுத்திட்டு வரா? ஏ கவிதா, என்னத்தே கூப்பிட்டியலா? ஆமா, நான் தான் கூப்பிட்டேன். ஆமா, பட்டு சேலையெல்லாம் உடுத்திட்டு எங்கேயோ போற மாதிரி இருக்கு. ஆமா தே, பட்டு சேலையெல்லாம் உடுத்திக்கிட்டு விசேஷ வீட்டுக்கு தான் போவாங்க. பின்ன என்ன தெருல போய் தண்ணி எடுக்கவா போவாங்க?
இந்த எகத்தாள பேச்சுக்கு மட்டும் ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஆமா, பின்ன நீங்களும் கிண்டல் அடிக்க மாதிரி கேள்வியை கேட்டா நானும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் பதில சொல்ல முடியும். சரி, என்னன்னு சொல்லுங்க. நேரம் ஆயிட்டுது. 9:30ல இருந்து 10:30 மணி வரை தான் நல்ல நேரமா. நாங்க அதுக்குள்ள அவங்க வீட்டுக்குள்ள போகணும். தே, ஏன் எங்க போற? என்ன நீங்க பெரிய மனுஷி தானே, போகும்போது எங்க போறேன்னு கேக்கிய. சரி, அப்ப வரும்போது எங்க இருந்து வருவ? பால் காய்ச்சி வீட்டுல நல்ல பாலை குடிச்சுக்கிட்டு நல்ல வயிறார சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு எடுத்துக்கிட்டு வருவேன். பால் காய்ச்சி வீட்டுக்கா? சுசீலா ஒரு வார்த்தை கூட கூப்பிடல, நீ என்னடா பட்டு சேலையெல்லாம் உடுத்திக்கிட்டு மினிக்கிக்கிட்டு வர? இங்க பாருங்க தே, உங்களை கூப்பிடலன்னா நீங்க போகாதீங்க. அவங்க என்ன கூப்பிட்டாவுல்ல அதான் நான் கிளம்பி போயிட்டு இருக்கேன். என்னடி சொல்லுதா? சுசீலா உன்னை கூப்பிட்டாளா? ஆமா கூப்பிட்டாவோ. மறக்காம பால் காய்ச்சற நேரத்துக்கு கண்டிப்பா வந்துருமான்னு என்ன கூப்பிட்டாவோ, அதனாலதான் போயிட்டு இருக்கேன். ஏக்கா, உங்களுக்கு என்ன பத்தி ஒண்ணு தெரியும்ல? யாரும் கூப்பிடலன்னு வச்சுக்கிடுங்க, கூப்பிடாத வீட்டுக்கெல்லாம் நான் காலடியே எடுத்து வைக்க மாட்டேன் பாத்துடுங்க. ஆமா, கூப்பிடாத வீட்டுக்கு யாரு போவாவோ? கூப்பிட்ட வீட்டுக்கு தானே போகணும். நல்லா கேட்டி எல்லாத்தையும், கூப்பிடாத வீட்டு வாசல்ல யாரும் காலை மிதிக்க மாட்டாவோ. என்ன கூப்பிட்டுருக்காவோ, நான் போயிட்டு வரேன். என்ன இந்த திமிரு பிடிச்சவள பாரு, கூப்பிடாத வீட்டுக்கு யாரும் போக மாட்டாவோ, கூப்பிடாத வீட்டு வாசல்ல யாரும் மிதிக்க மாட்டாவோன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு போறா. இப்ப நான் என்னமோ அவ வீட்டுக்கு கிளம்பி நிக்க மாதிரியும் இவ வராதீங்க தேன்னு சொல்லிட்டு போற மாதிரியும் சொல்லிட்டு போறா. இந்த சுசீலாக்கு நல்ல நியாயம் உண்டுல, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஆனா என் மருமகளை கூப்பிட்டுருக்கா பாரு. அவளும் அவ மருமகளை மட்டும் ஒத்துமையா இருப்பாவளாம், ஆனா வேற யாரும் ஒத்துமையா இருந்துடக்கூடாதுல்ல. கூப்பிட்டுருக்கா பாரு. நானும் என் மருமகளும் ஒரே வீட்டுலதான் இருக்கோம். அவளை கூப்பிட்டுருக்கா, என்ன கூப்பிடல. ஆளை பாரு, தீமுறு பிடிச்சவா. உங்க மாமியா மருமக சாயமெல்லாம் என்னைக்கு வெளுக்க போகுதுன்னு நானும் பார்க்க தானே போறேன். நீங்க பாலை காய்ச்சினா எனக்கு என்ன, காப்பிய போட்டு குடிச்சா எனக்கு என்ன? திமிரு பிடிச்சவா. என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டுருந்தா காலையிலேயே போய் ஒரு 4 இட்லி தின்னுட்டு வந்திருப்பேனே. நமக்குன்னு வந்து வாச்சிருக்கா பாரா மருமவா, என்ன ஒரு வார்த்தை கூப்பிடல. மாமியார கூப்பிடாத வீட்டுக்கு நல்லா மினிக்கிக்கிட்டு போறா பாரா. சுசீலா வந்து இவகிட்ட சொல்லும் போது எங்க அத்தைகிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிருங்கக்கான்னு சொல்லிருக்காளா பாரா. எங்க என் மருமவ நம்ம கிட்ட மட்டும் அவங்க தனியா சொன்னாவளேன்னு பெருமைப்பட்டிருந்திருப்பா. கூறு கெட்டவா. சம்மந்தி அம்மா வீட்ல இருந்து எல்லாரும் வேன் புடிச்சுலாம் வந்திருக்காங்க. மேனகா, ஏ மேனகா, சம்மந்தி அம்மா வீட்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க, வெளிய வா. வாங்க சம்மந்தி அம்மா, வா chinna ponnu. வாங்க மருமகனே, எல்லாரும் வாங்க. வாரம் வாரம். சம்மந்தி அம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும் சம்மந்தி அம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம் சம்மந்தி அம்மா. பால் காய்க்க போற கரெக்டான நேரத்தை பார்த்து வந்திருக்கீங்களா? மருமகளே, சம்மந்தி அம்மா எல்லாரும் வந்திருக்காங்க பாரு. எத்தே, என்னமோ சொன்னீங்களே, எங்க வீட்ல இருந்து எல்லாரும் பால் காய்க்கப்பட்ட நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டாவோன்னு. எங்க கரெக்டா வந்திருக்காவோ? என்ன மருமகளே இப்படி சொல்லுதா? நம்ம 9:30ல இருந்து 10:30 மணி வரை தானே நல்ல நேரம் பால் காய்ச்ச போறோம். நீங்க சொல்றது சரிதான் தே, 9:30ல இருந்து 10:30 மணி வரை தான் நல்ல நேரம்னு சொல்லியிருந்தோம். ஆனா எங்க வீட்டுக்காரங்க காலையிலே வந்திருக்காண்டமா. இந்நேரம் நம்ம விடிய காலம்பர பால் காய்க்க போறோம்னு சொல்லியிருந்தா நேத்துக்கு ராத்திரியே வந்திருக்கணும்ல. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்காவோ. என்னமோ 4-5 மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லைன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்த மாதிரிலாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கியே. மருமகள அதெல்லாம் குத்தம் சொல்லாத. வீட்டுக்கு வந்திருக்காங்க, வாசல்ல நிக்க வச்சு இப்படி பேசிக்கிட்டு இருக்கலாமா? வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூப்பிடு.
திமிரு பிடிச்சவளுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்ததே தப்பு, இதுல நேத்துக்கே வந்திருக்கணுமாம்ல.
வாங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்க.
ஏ அப்பா, என்ன புன்னகையோட சொல்லுதா வீட்டுக்குள்ள வாங்கன்னு.
என்னம்மா நாம வந்ததெல்லாம் உன் மகளுக்கு பிடிக்கல போலுக்க, பிடிக்காத மாதிரிலாம் கூப்பிடுதா, வேண்டாத இருப்பா.
ஏல சும்மா இருல. மருமகள, அதே பால் காய்ச்சி வீடு பத்தியா வேலை நிறைய இருக்கும் பத்தியா அவளுக்கு. அவ அந்த அலுப்புல இருக்கா போலுக்கு. நீ எதுவும் நினைச்சுக்கிட்டாத, வா வீட்டுக்குள்ள போவோம். வீடு அளவோல இருக்கு பத்தியா?
ஆமாத்தே, வீடும் அழகா இருக்கு, உங்க மகளும் பட்டு சேலையில ரொம்ப அழகா இருக்கா.
ஆமா ஆமா, பச்சை கலர் பட்டு நல்ல அளவோல இருக்கு பத்தியா? என் மருமவ எவ்வளவு நல்ல எண்ணத்தோட நல்ல மனசோட அவ கடமையை செய்யணும்னு வந்திருக்கா. இந்த கேடு கெட்டவா வாங்கன்னு கூப்பிடுறது உட்காந்து சந்தோஷமா கூப்பிட்டா என்னவா? மூஞ்ச ஒரு தினுசால வச்சுக்கிட்டு கூப்பிடுதா? என்னத்தை செய்ய, நான் பெத்து வளர்த்தத செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து நானே கெடுத்து விட்டேன். திமிரு பிடிச்சவா. என் மருமவ கூப்பிட்டதுனாலதான் நான் இவ வீட்டு நடக்கே வாரேன். இல்லைன்னா இவ வீட்டு நடக்க யாரு வருவா? சம்மந்தியம்மா வாங்க, எல்லாரும் வீட்டுக்குள்ள போவோம். ஆ வாரேன் சம்மந்தியம்மா, வாங்க போவோம். chinna ponnu, உன் சம்மந்திகாரி ஒரு தினுசால பேசுதா, வீட்டுக்குள்ள வாங்கன்னு வெட்டு வெட்டிக்கிட்டுல போறா.
அவ என்னத்தை விட்டுனா நமக்கு என்னக்கா, நம்ம கடமையை வந்து பண்ணிட்டு போகணும், அவ்வளவுதான். வாங்க போவோம்.
பரவாயில்ல, மேனகா மூஞ்சி திருப்பிட்டு போனாலும் நல்ல அளவோல வீட்டை கட்டியிருக்கா பொறுப்பா. எடி என்னடி உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க? வீட்டுக்கு வந்தவள மரியாதையா கூப்பிடுறதுக்கு இல்லாம ஒரு தினுசா கூப்பிட்டுட்டு நிக்கா? ஏன் எல்லாரும் வாங்கன்னு தானே கூப்பிட்டேன், இதுல என்ன மரியாதை குறைவா நான் கூப்பிட்ட மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க? எடி உங்க வீட்டுக்கு தானே விசேஷத்துக்கு எல்லாரும் வந்திருக்கோம், கொஞ்சம் சிரிச்ச முகமா சொன்ன என்னவா? மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு ஏதோ வேண்டாத வெறுப்பா வீட்டுக்கு வேண்டாத ஆள் வந்த மாதிரி நீ முடிச்சுக்கிட்டு நின்ன. இங்க பாருமா, நான் மரியாதையோட தான் எல்லாரையும் கூப்பிட்டேன். நீ சும்மா உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு சும்மா என்ன ஏசிக்கிட்டு இருக்காத. எங்க வீட்டு ஃபங்க்ஷனை நான் நிம்மதியா சந்தோஷமா கொண்டாட விடு. அத இதேன்னு சொல்லி ஃபங்க்ஷன்ல பிரச்சனையை உண்டு பண்ணிடாத. எடி என்னடி பேசிக்கிட்டு இருக்க? என்னமோ உன் வீட்டுக்கு நான் பிரச்சனை பண்ண வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஆமா அப்படிதான் சொல்லுவேன். பின்ன எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு என்னமோ நீ மரியாதை இல்லாம நான் கூப்பிட்ட மாதிரி என்ன ஏசிக்கிட்டு இருக்க? என் வீட்டு பால் காய்ச்சிக்கு எங்க அம்மா எங்க அண்ணன் என் மைனிகாரின்னு சொந்தம் கொண்டாடிட்டா நீங்க சீக்கிரமா வந்திய. பால் காய்ச்சதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி மூணாவது மனுஷால் மாதிரி வந்துட்டு மரியாதையோட கூப்பிடல, மரியாதை இல்லாம கூப்பிட்டான்னு என்ன சும்மா போட்டு பேசிட்டு கிடக்க? இங்க பாருமா, யாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு எங்க மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காவோ. ஓஹோ அப்படியா? அப்ப நாங்க வந்தா எங்க கிட்ட இப்படிதான் பேசணும்னு உன் மாமியாக்காரி உனக்கு சொல்லி கொடுத்துருக்காளா? இங்க பாருமா, சும்மா என் மாமியார பத்தி எல்லாம் குத்தம் சொல்லுத வேலையெல்லாம் வச்சுக்கிடாத பத்துக்க. உனக்கு உன் மருமவ எவ்வளவு பெருசோ அதே மாதிரிதான் எனக்கும் என் மாமியாரும், தெரிஞ்சுக்க. என்னமோ உங்க எல்லாரையும் நான் மரியாதை இல்லாம கூப்பிட்டேன்னு சொல்லுதியே, அப்ப உங்களுக்கு என்ன வாசல்ல வந்து ஆரத்தி எடுத்து வெத்தலை பாக்கு வச்சா கூப்பிடணும் உங்களை உள்ள வாங்கன்னு? சொல்லுமா, பதில சொல்லு, எதுக்கு வாயை மூடிக்கிட்டு நிக்க?
உன்னை பெத்ததுக்கு. ஏமா ஏன் உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? உன் மருமவள ஆரத்தி எடுத்து தாம்பூலம் வச்சு நான் வீட்டுக்குள்ள அழைக்கல, அதான் உனக்கு சங்கடம். எடி ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? இதுக்கு முன்னாடி நல்லா தானே இருந்தா. மாமியார் மருமகளும் ஒத்துமையா சந்தோஷமா ஒரே வீட்டுல இருங்க, யாரு இல்லன்னு சொன்னா அதுக்கு எதுக்கிட்டு எங்களை எல்லாம் எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா? நான் ஒண்ணும் எடுத்தெறிஞ்செல்லாம் பேசல, நீ கேட்ட கேள்விக்கு பதில சொன்னேன், அவ்வளவுதான். எடி உன் மைனிகாரி பட்டெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா, அந்த பட்டை மாத்தி உடுத்திக்க. ஆமா, என் மைனிகாரி எனக்கு பட்டெல்லாம் எடுத்துட்டு வருவான்னு நான் வாசல்ல நின்று காத்துட்டு கிடக்கேன் பாரு. போம்மா, எங்க மாமியாரு எனக்கு 5000 ரூபாய்க்கு பட்டை எடுத்து கொடுத்துருக்காவ, பாத்தியா எவ்வளவு நல்லா இருக்குன்னு. இது ஏமாட்டி இப்படி எல்லாம் பேசுத? ஏம்மா சும்மா ஏதாவது ஒண்ணு பேசி டென்ஷனை கிளப்பாத பாத்துக்க. நாங்களே எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டியிருக்கோம் தெரியுமா? பால் காய்ச்சும் போது எங்களை சந்தோஷமா இருக்க விடுமா? சும்மா உன் மருமக பிராணத்தை பாடி என்ன டென்ஷன் ஆக்காத. நல்ல நேரம் முடியதுக்குள்ள பாலை காய்ச்சணும், நான் போய் பாலை காய்ச்ச போறேன். நீ வாரியா இல்லைன்னா இங்கே நின்னுட்டு உன் மருமக பிராணத்தையே பாட போறியா? ச்சே, எல்லாம் என்ன சொல்லணும். இவ வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வச்ச பாரு, ஒரு அம்மைகிட்ட பேசுற மாதிரியா பேசுதா. மாமியாருக்கு கொடுக்கப்பட்ட மரியாதையில ஒரு காவாசியாவது எனக்கு கொடுக்காளான்னு பாரு. அவளும் அவ மாமியார் மட்டும் நல்ல சந்தோஷமா ஒத்துமையா இருப்பாவளாம். நான் என் மருமக கூட ஒத்துமையா இருக்கப்படாதான். இவளுக்கு அப்படியே வயித்தெரிச்சல். நீ என்ன வேணாலும் பேசிக்கிட்டே இரு, நான் போறேன். மருமவ மருமவான்னு மருமவளுக்கே தான் சப்போர்ட் பண்ணுதா. எந்த பெத்த தாயாது பெத்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணாம இப்படி மருமவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாவளா? எட்டி நல்ல நேரம் முடியதுக்குள்ள நல்லபடியா பாலை காய்ச்சுவோம் வாங்க. திமிரு பிடிச்சவா பரிமளம். பொண்ணு தாயி பார்வதி வாங்க வாங்க, அங்க பால் காய்ச்ச போறாவளா, வாங்க போய் பாப்போம். என் மாவா பால் காய்ச்ச போறோம், வாமா வாமா, நீ என் கைய பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போறது நின்னா பத்துக்க. நான் தான் பொண்ணு தாயும் பார்வதி வருவாவோ, நீ போமக்கா நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு இங்க நின்னுட்டே இருக்க பத்துக்க. வாங்க போவோம். பரிமளம், நாங்க ஒண்ணும் அடுத்த ஆள் இல்ல, எங்களை நீ ஒண்ணும் சமாளிக்காண்டா. உன் அம்மாவா உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தத நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம் பரிமளம். எம்மாவா எம்மா எம்மான்னு என்ன பாசமா இருப்பா, இப்ப எப்படி எல்லாம் என்ன எடுத்தெறிஞ்சு பேசுற. மாமியா மாமியான்னு உயிரைத்தான் விடுதா. சரி விடு பரிமளம், mamiyar marumagal ஒத்துமையா இருக்காவல, நமக்கு எந்த பிரச்சனை தராம இருக்காளேன்னு நீ சந்தோஷப்படு. உன் சம்மந்திகாரி உன் மவளுக்கு ஓம் கிரீம் ஐஸ்கிரீம்னு ஏதாவது மந்திரத்தை போட்டுட்டாளோ என்னவோ. என்ன பார்வதி சொன்ன? ஓம் கிரீம் ஐஸ்கிரீமா? ஆமா, மந்திரம் போட்ட மாதிரி மாமியா பின்னாடியே சுத்துதாள் இவன் மவ, அதுக்குதான் அப்படி சொன்னேன் பாத்துக்க. நல்லா இருக்கு மந்திரம், ஓம் கிரீம் ஐஸ்கிரீம். ஐயோ ஐயோ.